அனைவருக்கும் வணக்கம். வாலியெல்லாம் சொல்லி என்னை திருத்திட முடியாது. சும்மா அநாகரிகம் அது இதுன்னா நான் பயந்துருவேன்னு நினைச்சிட்டு இருக்கார் வாலி. எது நாகரிகம்? இங்க வந்த உடனே இந்த விழாவை இவ்வளவு அருமையாக ஏற்பாடு செய்திருக்கும் சுதாகர் அவர்களே, திரைப்படத்தில் வெற்றி கொடி நாட்டி அது போதாதென்று பிறகு மேடைகளில் எல்லாம் வெற்றி கொடி நாட்டி வரும் சிவகுமார் அவர்களே, இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர் அவர்களே, கலைஞர் வாலி அவர்களே. நான் தப்பா சொல்லல, கலைஞர் வாலி தான். இப்பெல்லாம் கலைஞர் வேற கவிஞர் வேற இல்ல, வாலி வேற இல்ல, நல்லா சேர்ந்தாச்சு. கலைஞர் வாலி அவர்களே.
எந்த நாட்டிலாவது தகப்பன் முதலமைச்சர், மகன் துணை முதலமைச்சர், மற்றொரு மகன் மத்திய அமைச்சர், பேரன் மத்திய அமைச்சர், மகள் நாடாளுமன்ற உறுப்பினர், மகளின் மனம் கவர்ந்தவர் மத்திய அமைச்சர் என்று ஒரே குடும்பம் ஜனநாயகத்தின் பெயரால் இத்தனை பதவிகளை ஆக்கிரமித்துக் கொண்டு அழுக்கை தின்கின்ற மீன்கள் போல அதிகாரத்தை குதறி தின்கின்ற இது போன்ற குடும்பம் ஒன்று உலகத்தின் வேறு எந்த மூலையிலாவது இருக்கிறதா?
என்கிற மாபெரும்
என்னை எவனும் அடிக்க முடியாது, நீ ஞாபகம் வச்சுக்க. உன்னால் கூட அடிக்க முடியாது. நான் திருப்பி அடித்தா தாங்க முடியாது உன்னால்.